கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம எப்படிப்பட்ட ஒரு தகவலை பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துல ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கும் போது திடீரென்று அந்த தேவாலயத்துக்குள்ள நுழைஞ்ச பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல்ல எதிர்பாராத விதமா 15 கிறிஸ்தவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதை பற்றிய தகவலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தென்னாப்பிரிக்கா பகுதியில் உள்ள ஒரு சின்ன நாடு தான் புர்கினோ ஃபாசோ. இந்த நாட்டில் பல ஆண்டுகளாகவே போராட்டங்களும் வன்முறைகளும் உள்ளூர் போராட்டங்கள் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ தேவாலயத்துல ஞாயிறு ஆராதனை வழக்கம் போல நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த சமயத்துல தேவாலயத்துக்குள்ள திடீர்னு நுழைஞ்ச பயங்கரவாதிகள் அவங்க கையில கொண்டு வந்திருந்த துப்பாக்கியால சுட ஆரம்பிச்சாங்க. யாருமே எதிர்பாராத இந்த துப்பாக்கி சுடுதல்ல 15 கிறிஸ்தவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தாங்க. இந்த தகவல் எல்லாம் சமூக வலைதளங்கள் மூலமா வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இந்த சம்பவத்தை கேட்கும் போதே அவ்வளோ வேதனையா இருக்கு. பாவப்பட்ட மக்கள் பல ஆண்டுகளா பயங்கரமான போராட்டங்கள் அங்க நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த சமயத்துல தேவாலயத்துக்குள்ளேயும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்ல. தேவாலயத்திலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறது ரொம்ப வேதனையான காரியம். நம்மளால ஒண்ணு மட்டும்தான் பண்ண முடியும், ஜெபிக்க முடியும். நல்லா நோட் பண்ணிடுங்க, புர்கினோ ஃபாசோ நாட்டுக்காக நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணும். அங்குள்ள மக்கள் சமாதானமா இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழும்படியாகவும், அங்கு பயங்கரவாதிகள் செய்யும் அனைத்து சூழ்ச்சிகளும் முறியடிக்கப்படவும், தேவாலயத்துல மக்கள் சுதந்திரமாக ஆராதிக்கும்படியாகவும், தற்போது அங்கு நடைபெறும் சமாதான கேடுகள் எல்லாம் மாறுபடியாகவும் நாம் தினமும் நம்முடைய ஜெபங்கள்ல புர்கினோ ஃபாசோ நாடை நினைவு கூர்வோம். தேவன் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கட்டளையிடுவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் நான் நம்புகிறேன். இதே போன்ற பல கிறிஸ்தவ தகவல்கள் மற்றும் ஜெப குறிப்புகளை நீங்க பார்க்கணும்னு விரும்பினீங்கன்னா தொடர்ந்து எங்களோடு இணைந்து பயணிங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.